அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் பார்க்கவிருப்பது கும்பராசிக்கு ஆனி மாத பலன்கள். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தின்படி அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 4ஆம் 3ஆம் பாதங்கள். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய குணம் கொண்டவராக விளங்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனோட அருள்படி குடும்ப பிரகாரம் ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையின் காரணமாக வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். ஆயினும் மிதுனத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் அவர் பார்த்து கொள்வார். அதிக அலைச்சலும் உழைப்பும் இருக்கக்கூடும். குழந்தைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது மகிழ்ச்சியை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவுடன் வித்யாகாரகனான புதன் இணைந்திருப்பதே இதற்கு காரணமாகும். சனி ராகு ராசியில் சேர்ந்திருப்பதால் உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகளும் அடிக்கடி சோர்வும் ஏற்படக்கூடும். கூடியவர்கள் கடின உழைப்பும் கற்பனையான கவலைகளையும் தவிர்ப்பது அவசியம். நெருங்கிய உறவினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். திருமண முயற்சியில் நல்ல வரன் அமைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிலவும். பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் சொத்துக்கள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சி உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். பூர்வீக சொத்துங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. அதுக்குன்னு சில பிராப்தம் இருந்தால் தான் அவங்களாம் கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே பட்டு பங்கு போட்டு அப்படியே விற்றுட்டு வெறுங்கையோடு வந்துடுவாங்க. பூர்வீக சொத்து அனுக்கிரகம், முன்னோர்கள் அனுக்கிரகம் இருந்தால் மட்டும் கிடைக்கும். இன்று அமாவாசையான ஒவ்வொரு அமாவாசையும் மிகச்சிறப்பான முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய பூஜை செய்ய வேண்டி நினைத்து எல்லோரும் எள்ளும் தண்ணீரும் எரித்து அவர்களை வணங்குவது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் தனது சுப பர்வையினால் பலப்படுத்துவதால் மேலதிகாரிகளின் ஆதரவு மன நிறைவு அளிக்கும். அன்றாட கடமைகளில் மனதை முழுமையாக செலுத்த முடியும்.
தசாபுத்திகள், ஒவ்வொரு ஜாதகத்தோட தசாபுத்திகள் முழுமை அனுகூலமாக இருக்கினால் சிறு பதவி உயர்வு ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. குறிப்பாக வெளிநாடு பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு சலுகைகள் கூடும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். மனதிற்கு உகந்த வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மனதை வருத்தி வந்த பணப்பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். கடன்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நல்ல காலம் பிறந்துள்ளதை கிரக நிலையில் எடுத்து காட்டுகின்றன. தொழில் சந்தை நிலவரம் காரணமாக சாதகமாக அமைந்திருந்த கிரக நிலைகள் ஏற்படுகின்றன. எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே லாபம் கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள இந்த மாதம் மிகவும் ஏற்றது. பழைய கடன்லாம் இருப்பின் அவற்றை முழுமையாக அடைத்து நிம்மதி பெற ஏற்ற மாதம் இது. புதிய வியாபாரம் கிளைகள் தூங்குவதற்கு கிரக நிலை சாதகமாக இருப்பதாக சுபபலம் பெற்றுள்ளன. கலைத்துறையினை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் மற்றும் கலைத்துறைக்கு தொடர்புள்ள பிற கிரகங்களும் அனுகூலமான நிலையில் பாதையில் வலம் வருவதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் வருமானமும் செலவும் புகழும் செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். தசாபுத்திகள் சுபபலம் பெற்ற பின் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களது திறமைகள் வெளிப்படுத்தப்படும். அரசியல் துறையினருக்கு சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றன. ஆயினும் ஜென்ம ராசியில் சனி ராகு சேர்ந்திருப்பது கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாகி கொண்டிருக்கும். கட்சியில் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். உயர்மட்ட தலைவருடன் அடிக்கடி தொடர்பு கொள்வது உங்கள் எதிர்காலத்துக்கு உதவும். விவசாயத்துறையினருக்கு விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதை வயலை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். தென்றலின் தவழும் காற்றும் செழிந்து வரும் நெற்கதிர்களும் எடுத்துக்காட்டாக வருமானம் உயரும். உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள வேண்டிய ஏற்ற மாதம் இது. பணம் வந்ததுன்னா, பேங்க்கில் கடன் வந்ததுன்னா உடனே வர வைங்க. கடன் பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நீங்கள் சிறப்பாக வருவதற்கு எதிர்கால மாற்றம் இந்த ஆனி மாதத்தில் இருக்குது. பெண்மணிகளுக்கு கடின உழைப்பினாலும் குடும்ப கவலையினாலும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்பதை ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள சனி ராகு கூட்டு சேர்க்கை எடுத்துக்காட்டுகிறது.
குரு பகவானின் சுப பார்வை எளிய சிகிச்சையினால் குணப்படுத்தும் என்பதையும் உணர்த்துகிறது. வேலை பார்த்து வரும் பெண்மணிகள் தங்களின் அன்றாட பொறுப்புகளிலிருந்து கவனமாக இருத்தல் அவசியம். இது தவிர சக ஊழியர்களிடம் பழகுவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அடுத்தவங்கள்ட்ட அப்படியே போட்டு கொடுத்துட்டு போடுவாங்க. அது பல பேர் சில பேர் குணாதிசயம் அப்படி இருக்குது, அது யாராலையும் மாற்ற முடியாது. இப்படி தான் இருக்கும். எச்சரிக்கையுடன் இருப்பது முக்கியம். புதிதாக வேலைக்கு சேரும் முயற்சிக்கும் பெண்மணிகளுக்கு அவர்களுக்கு பிடித்த வேலை நிச்சயம் கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்க வேண்டி உங்களுக்காக கும்பராசியில் உள்ளவருக்கு பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இறைவனை நாடுங்கள். ரொம்ப முக்கியம் இறைவனை பிரார்த்திக்கிறது. ஏன்னா உடல் பிரச்சனை, மன பிரச்சனை இது இல்லாமல் இருந்தாலே ஒரு மனுஷனுக்கு சிறப்பாக இருக்கும். கூடிய விரைவில் கடின உழைப்பும் கற்பனையான கவலைகளையும் நேரங்கட்ட நேரத்தில் உண்பதையும் தவிர்ப்பது அவசியம். பொதுவாகவே குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் தங்கள் ஆரோக்கியத்தை முழு கவனம் செலுத்துவதில்லை. அத்தகைய மனப்பான்மை தவிர்ப்பது மிக மிக அவசியம். கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க அவங்கவுங்க உடல்நிலையை அவங்கவுங்க பார்த்துக்கிறதே கிடையாது. உண்மைதான் அது. பல பேர்கிட்ட சொன்னாலும் ஜோதிட பிரகாரம் சொல்கிறாங்க, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதேமாரி ஒரு வீட்டில் ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு கணவன், ஒரு மனைவி, இப்படி நல்லா ஒரு ஆலமரம் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கோ அதேமாரி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் உடல் பிரச்சனைகளை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். இதுக்காக வெளியிலேருந்து ஆள் பிடிக்க முடியாது. உங்கள் உடலை நீங்கள் சரி பண்ணிங்க. பல இயற்கை மருத்துவங்களுக்கு, ஆங்கில மருத்துவம் இருக்குது. ஆங்கில மருத்துவத்தில் போய் மாட்டிக்காதீங்க. ஆனால் அதுதான் எமர்ஜென்சியாக அது காப்பாற்றுது. இருந்தாலும் இயற்கை நாட்டு மருத்துவ முறையை பயன்படுத்துங்க. ஏன்னா என்ன பண்ணுறது, இதுதான் நம்ப வேண்டியிருக்கு. சைடு எஃபெக்ட் கிடையாது, சைடு எஃபெக்ட் உண்டு. இதனால இருக்குது பலவிதமான. உங்களுக்கு மனசுக்கு எது தோணுதோ அதை செய்யுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் மனசு தான் முக்கியம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். பரிகாரமாக வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு தவறாமல் சென்று தீபத்தை ஏற்றி எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி பிரார்த்திங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.